Hi friends, welcome back to my channel. This is Sathiya from Sathiya Vlogger. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு சட்னி. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சட்னி. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா உளுந்து பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நான் உடச்ச உளுந்து பருப்பு எடுத்தங்காட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உருட்டு உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். ஆனியன் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நீல வாக்கில் கட் பண்ணி. பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி வந்து நான் நாலு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா உளுந்து பருப்பு, அதுக்கப்புறமா கடலை பருப்பு ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே விட வேண்டாம், ரொம்ப கருகிரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு ஒரு டேபிள் ஸ்பூன் சன்னா டாலுக்கு ஒரு ஆனியன் அந்த அளவு நான் எடுத்திருக்கேன். ஸோ மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆயிரும். இப்போ வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சில்லிஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து கூலாகட்டும். அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடைசியாக தான் வந்து கோகனட் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கோகனட் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. ஃப்ரை பண்ணிங்கன்னா அதோட கொலஸ்ட்ரால் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே போய் தங்கிரும். ஸோ அதனால் உட உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ அதனால் ஃப்ரை பண்ணாமல் கடைசியாக வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் கோகனட் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை வந்து டைரெக்டாக மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. கோகனட் மட்டும் ஃப்ரை பண்ண வேண்டாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பருப்பருன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து சா சாஃப்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பருப்பருன்னு இருந்தாலே போதும். இப்போ மிக்சியில் இருக்கிற தண்ணியும் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெட் சில்லி எல்லாமே போட்டு நம்ம வந்து தாளிச்சிடலாம் சட்னியை. இது வந்து ரொம்பவே ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான சட்னி. நீங்கள் வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரைஸுக்கும் கூட இது வந்து நம்ம பிணைஞ்சு சாப்பிட்லாம். இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பருப்பு துவையல் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த சட்னி. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.